மிதுனராசி நேயர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதத்தில் பார்த்துட்டோம்னாங்க, கிரக அமைப்புகள் பார்த்துட்டோம்னா உங்களுடைய ஜென்மத்திலேயே சுக்கிர பகவானும் சூரிய பகவானும், ரெண்டாம் இடத்துல புதன் பகவான், அடுத்தது பார்த்துட்டோம்னா நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் கேது பகவான், உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி ஸ்தானத்துல சனி பகவான், கரெக்டாக 10ஆம் இடத்தில் பார்த்துட்டோம்னா தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் குரு பகவான். இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய அமைப்பு, கிரக அமைப்புகள். இதில் பார்த்தோம்னா கிரக மாற்றங்கள் எடுத்துட்டோம்னா இந்த மாத கோள்கள் எடுத்துட்டோம்னா, அதாவது சுக்கிர பகவான் வந்து 6ஆம் தேதியே உங்களுடைய ராசியிலிருந்து ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த பெயர்ச்சிக்கு அடுத்தது பார்த்துட்டோம்னா செவ்வாய் பெயர்ச்சி வந்து 12ஆம் தேதி உங்களுடைய 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுங்க. அடுத்து சூரியன் 16ஆம் தேதி உங்களுடைய ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுங்க, தனஸ்தானத்துக்கு. புதன் 19ஆம் தேதி கடகத்தில் இருந்து அதாவது சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க, 3ஆம் இடத்திற்கு. இந்த மாற்றங்கள், இந்த கிரக மாற்றங்கள் உங்களுடைய ராசி மிதுன ராசிக்கு எந்த அளவுக்கு மேன்மை கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான காலமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு கண்டகச்சனி ஒரு 5 வருட காலமா நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு மன உளைச்சல் பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு மன கஷ்டங்கள் பட்டிருக்கிறீங்க. அதாவது உங்களால வாழ்ந்தவங்க தான் மற்றவங்க இருக்கிறாங்க, மற்றவங்களுக்காக வாழ்க்கை கொடுத்தீங்க, அதாவது வாய்ப்பு கொடுத்தீங்க, அடுத்தவங்களுக்காக உழைச்சிங்க. ஆனா நீங்க பட்டது என்ன, நீங்க அடைஞ்சது என்ன? கஷ்டம் மட்டும்தான் மிச்சங்க. கஷ்டம்ங்கிறது பட்டுட்டே இருக்கிறீங்க. ஆரம்பத்தில் பார்த்தா கண்டகச்சனி, அடுத்தது பார்த்தா அஷ்டமச்சனி, முடிஞ்சது அப்படின்னாங்க. முடிஞ்சு ஒரு வருஷமாச்சு, மாறுதல் கிடைச்சதா? மாற்றுங்க. அதுக்கு என்ன காரணம்? 9ஆம் இடத்தில் சனி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கரெக்டா உங்களுடைய ராசி 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தது. அப்போ நீங்க எதை வச்சாலும் அது வந்து முழுமையா பலன் கிடைக்க மாட்டேங்குது. சிலர் பார்த்தோம்னா ரொம்ப பறக்க பறக்க பாடுபடுறீங்க, ஆனா பலன் கிடைச்சதா? பலன் கிடைக்கல. உங்களால மற்றவங்களுக்கு நன்மை கிடைச்சது, ஆனா தனக்கு நன்மைகள் கிடைக்கல. சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள், என்ன போனா ஒண்ணு பிரச்சனை, ஒண்ணு மருத்துவ செலவு, இல்லையே தண்ட செலவு, இல்லையே வீண் செலவு, இல்லையே பக்கத்து வீட்டுக்காரனால ஏதோ பிரச்சனைகள் வர மாதிரி, ஏதோ தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உருவாகிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் எல்லாமே மிதுன ராசி நேயர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டீங்க. இந்த மாற்றங்கள் உங்களுடைய ஜென்மத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால, அது இந்த 16ஆம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது ரெண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்துக்கு போகும்போது உங்களுடைய வார்த்தைக்கு பலம் ஏற்படும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக்கும். உங்களால இது வரைக்குமே என்ன இழந்தமோ, என்ன ஒரு கஷ்டப்பட்டமோ அதுக்கு ஒரு பலன்கள் அடையக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா இந்த ஜூலை மாதம் ஏற்பட போகுதுங்க. அப்படின்றதுனால இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், ஆரம்பத்துல நீங்க ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க, அந்த தொழில் பார்த்தோம்னா நஷ்டங்கள் மேல நஷ்டம், பணம் முதல் போட்டிருப்பீங்க, ஆனா அந்த முதல் வந்து அது போட்ட முதல் முழுமையா எடுக்க முடியல, பணம் வருது ஆனா எந்த பக்கம் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கிட்ட வேலைக்கு வர்றவங்களுக்கு இருக்கிற நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி தனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை மிதுனராசினியர்கள் கடந்த காலத்துல ஏற்பட்டது உண்டுங்க. அதே சமயத்துல எல்லாமே பட்டு சிலர் பார்த்தோம்னா வெளியூர் போய் வெளிநாடு போய் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆனா வந்து எல்லாமே சம்பாரிச்சேன், அடுத்தவனை நம்பி எல்லாமே மோசம் போயிருச்சு, அடுத்தவங்களை நம்பி நம்பியே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க அப்படிங்கிற ஒரு நிலை மிதுன ராசி நேயர்கள் அதாவது கஷ்டப்பட்டு இதுல இருந்து மீண்டு வரணும், நம்ம ஏதாவது ஒரு வழியில ஜெயிச்சு வரணும், சாதிச்சு வரணும்னு போராடிட்டு இருக்கிற மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் இருந்து நிச்சயமா உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தோம்னா பூர்வீகத்தினால பிரச்சனைகள், வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா இருந்தும் அதை பயன்படுத்த முடியல. அங்க அதாவது தேவையில்லாத அடுத்தவங்களால சில பிரச்சனைகள் வந்துருச்சுங்க. அதனால ஒரு வழக்கு போயிட்டு இருக்குதுங்க, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது. ஆனா அந்த கேஸ் முடியுமா முடியுமான்னு பணம் தான் செலவு பண்றோம், வாய்தா மேல வாய்தா தான் போகுது, ஆனா அந்த பிரச்சனை முடியலைங்கன்ட்டு சிலர் மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பா மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறீங்க. ஆனா அப்படியேப்பட்ட உங்களுக்கு அதாவது கோர்ட்டு பிரச்சனை, வம்பு வழக்கு, அடுத்தவங்களால வந்து சூழ்ச்சியினால் சிக்கி தவிக்கக்கூடியவங்களுக்கு மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த ஜூன் மாதத்தில் இருந்து கண்டிப்பா ஏற்பட போகுதுங்க. அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடத்தில் அதாவது சனி பகவான் அதாவது சனி கரெக்டா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பார்த்தோம்னா மனக்குழப்பங்கள் அதிகமா இருந்திருக்கும்.
மனசஞ்சலம், எதை தொட்டாலும் அதுல பார்த்தோம்னா அது வந்து சரியா பயன்படுத்த முடிய மாட்டேங்குது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியா தான் இருக்கும். ஆனா அந்த முயற்சிகள் எல்லாமே ஓகே ஆகக்கூடிய நேரத்துல கடைசி நேரத்துல ஏதோ ஒரு தடங்கள் வரும். அடுத்தவங்களை யாரு நம்புறோமோ கூடயே இருப்பாங்க, அவங்கள தான் நம்பி இருப்போம். கடைசியில் பார்த்தா அவங்களுடைய சந்தர்ப்பத்துக்கு நம்மளை பயன்படுத்திருப்பாங்களே தவிர ஆனா அவங்கள வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியலைங்கிற மாதிரி எல்லாமே கடந்த காலத்துல இந்த ஏமாற்றங்களை சந்திச்சுங்க. அப்படியேப்பட்ட நிலையில் இருந்து உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலிருந்து பார்த்தோம்னா அந்த சனியும் வந்து வக்ர நிலை அடைகிறதுனால உங்களுடைய மனசுல ஒரு உற்சாகம் ஏற்படும், ஒரு தெளிவு பிறக்கும். எது செய்யலாமோ அதை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிடலாம், எது ஆரம்பிக்கலாமா தடையே போயிட்டு இருந்ததெல்லாம் இந்த டயத்துல ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுல வந்து ஒரு நல்ல விசேஷங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு பார்த்தோம்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விதத்துல மனக்குழப்பங்கள், மறுதார வாழ்க்கையில ஏற்படுத்தி பண்ணலாமா அப்படிங்கிற விதத்துல முயற்சிகள் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அதாவது ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சாதகமா அமையுதுங்க. அடுத்தது சிலருக்கு திருமணமாகி புத்திரபாகியம் இல்லாமல் இருக்குது. 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சுங்க. எல்லா கோயிலுக்கும் போனோம், எல்லா சாமியும் கும்பிட்டோம். அது மட்டும் இல்லை, வைத்தியங்கள் மருத்துவ செலவுகள் பண்ணணும், எல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்டோம். ஆனா புத்திரபாகியம் அமையவே இல்லை, கொடுக்கவே இல்லை. இறைவன் வந்து நமக்கு தாமதத்தா கொடுக்குறாரே தவிர ஆனா வந்து வாய்ப்புகள் கொடுக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு கண்டிப்பா இந்த ஜூலை மாதத்திலிருந்து கண்டிப்பா அடுத்த ஜூலைக்குள்ள புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய பலன்கள் உருவாகக்கூடிய உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குதுங்க. அதனால ஒரு சிம்பிளான முறையில் மருத்துவம் பார்த்தாலும் நிமோசனை கிடைக்கும். சிலருக்கு மிதுனராசினியர்களுக்கு ஆரோக்கியத்திலேயே குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, மன உறுத்தல்னால சரியான தூக்கம் இல்லை, சரியான நிம்மதி இல்லை, பணம் பொருளாதார பிரச்சனைகள், கடன் வாங்கின கடன் கட்ட முடியல, நம்ம பணம் வந்து எல்லா பக்கமும் வந்து சிக்கி இருக்குது, ஆனா வரவே மாட்டேங்குது. மீறி போய் கேட்டோம்னா சங்கடம் வருது, சலிப்பு வருது, சண்டை தான் வருதுங்கிற மாதிரி போகுதே தவிர ஏன்னா ஒரு மன உளைச்சலா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு பணம் தடையான விஷயங்கள் எல்லாமே கைக்கு வரும். அதனால முயற்சிகள் எடுங்க. வெளியூர் பயணங்கள் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த டயத்தில் முயற்சி பண்ணுங்க. வெளியூர் பயணங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில குழப்பங்கள் இருந்தாலும் அது தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சாதகமாக அமைய போகுதுங்க. அதே சமயம் அதாவது குடும்ப வாழ்க்கையில சிலருக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்து அது பெரிய ஒரு வருத்தங்களாகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனசஞ்சலம், மன வருத்தங்கள் ஏற்படுறது உண்டுங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் எல்லாமே கொடுத்தது. ஆனா இந்த ஜூலை மாதத்திலிருந்து கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படுத்தி உங்களுடைய ஒற்றுமையினால எதிர்கால தேவைகளுக்கு தகுந்த மாதிரி வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுங்கிறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. இப்ப சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கிறதுங்க உங்களுடைய ராசி சந்திரனை வச்சு கிரக அமைப்புகளை நான் உங்க சொல்றதுங்க. இருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய என்ன தசா புத்தி நடக்குது, என்ன தசா புத்தியில என்ன அந்தரம் நடக்குது அப்படிங்கிறது அந்த மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. ஏன்னா ராசிங்கிறது உயிர்னா லக்னங்கிறது உடல் அப்படின்பதனால உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும், அதாவது உங்களுடைய அமைப்பு பொறுத்து அதுக்கு உண்டான ஒரு பலன்கள் மாறுபடும் போது, அதாவது இந்த தசா புத்தி சூட்சுமங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அதுக்கு உண்டான ஒரு முயற்சி பண்ணும்போது நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.